வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அடுத்த ஆண்டு முதல் உரிய காலப்பகுதியில் பாடசாலை பரீட்சைகளை நடத்த திட்டம். தொழில் முனைவோரை வலுப்படுத்தி பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கம் ஜனாதிபதி. பேருந்துகளை அலங்கரிக்க அனுமதி வழங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து. நேபாள நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. மார்ச் அஞ்சாம் திகதி பொது தேர்தல். இனி விரிவான செய்திகள். அடுத்த வருடம் முதல் சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய காலப்பகுதியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காப்போத உயர்தர பரீட்சையை ஆகஸ்ட் மாதத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சையை டிசம்பர் மாதத்திலும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய காலப்பகுதியில் வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்நாட்டு தொழில் முனைவோரை வலுப்படுத்தி பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் இளம் தொழில் முனைவோர் மன்றத்தின் பிரதிநிதிகளுடன் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்நாட்டு வர்த்தகர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு சந்தை வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதன் ஊடாக அவர்களை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முழுமையான பங்களிக்க செய்வதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனிடையே நாட்டை நவீனமயப்படுத்துவது தொடர்பில் எதிர்வரும் பாதீட்டு திட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேருந்துகளை அலங்கரிக்க அனுமதி வழங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்கவின் கையொப்பத்துடன் தொடர்புடைய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை கடந்த ஒன்பதாம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக பேருந்துகளின் அலங்காரம் மற்றும் உதிரி பாகங்களை நிறுவுதல் தொடர்பான சட்ட விதிகளுக்கு அனுமதி வழங்கி தொடர்புடைய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த புதிய சுற்றறிக்கையில் இவை தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாள நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு மார்ச் அஞ்சாம் திகதி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.